பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மீண்டும் ஒரு ரமலானை சந்திக்கின்ற வாய்ப்பினை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் தந்திருக்கிறான். எனவே அல்லாஹு தாலாவிற்கு அதற்காக வேண்டி நாங்கள் நன்றி செலுத்துவோம், அல்ஹம்துலில்லாஹ். என்றாலும் கூட இந்த ரமலானை நாங்கள் எந்தளவு தூரத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறோம் என்பது மட்டுமொரு விடயமாகவும், அதே நேரம் இந்த ரமலானை விட்டு நாங்கள் கழிந்ததற்கு பிறகு, ரமலான் மாதம் முடிவடைந்து அடைந்ததற்கு பிறகு நாங்கள் எவ்வளவு தூரத்திற்கு அதனால் பெற்ற பயிற்சிகளை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கின்றோம் என்பது மற்றொரு புறம். அன்புக்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் என்பது எங்களுக்கு அதனுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்விடத்திலே இருந்து அனுப்பப்பட்ட எங்களுடைய வீடுகளுக்கு வந்தொரு விருந்தாளியாக பார்க்கப்பட வேண்டியவர். அந்த ரமலான் எங்களிடத்திலே சுமந்து வந்திருக்கின்ற செய்திகள் மீண்டும் அல்லாஹு தாலாவிடத்திலே அது சென்று எங்களை பற்றி நாங்கள் இந்த ரமலானை கௌரவித்தோமா என்பது பற்றி அல்லாஹு தாலாவிடத்திலே சொல்லவிருக்கின்றது, ஷஃபாஅத்து செய்யவிருக்கின்றது. அல்லாஹு தாலாவிடத்திலே அல்லாஹுவை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு பெற்றுத்தரவிருக்கின்ற இந்த ரமலான். எனவே இந்த ரமலானை நாங்கள் கண்ணியப்படுத்தி அம அமைக்க அழு திருப்பி அனுப்ப வேண்டியிருக்கிறோம். இந்த ரமலானை நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே செல்கின்ற பொழுது நாங்கள் நோன்பாளிகளாக இருந்த நிலை, அல்லாஹுக்காக வேண்டி பசித்திருந்தோம், அல்லாஹுக்காக வேண்டி தாகித்திருந்தோம், அல்லாஹுக்காக வேண்டி நாங்கள் விழித்திருந்தோம் என்று சொல்லி அல்லாஹு தாலாவிடத்திலே சுவனத்தினுடைய சுகந்தங்களை பெற்றுத் தருவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறோம். எனவே அது ஒரு முதலாவது காரியம். இரண்டாவது விடயம் என்னவென்றால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாங்கள் இந்த ரமலானிலே செய்த காரியங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறானா என்பது மட்டும் ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் தொழுத தொழுகைகள், நோற்ற நோன்பு, அதே போன்று ஓதிய குர்ஆன்கள், செய்த சதக்காக்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அங்கீகரித்திருக்கிறானா என்பதை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டியிருக்கின்றது. சஹாபாக்களும் சலஃபு சாலிஹீன்களான எங்களுடைய முன்னோர்களும் இதை பற்றித்தான் அவர்கள் கவலைப்பட்டார்கள். அதாவது ஒரு மூமினை பொறுத்தவரையிலே அவன் ஒரு வேலையை செய்வதை தாண்டி அந்த செய்த வேலையை அல்லது இந்த இபாதத்தை, அந்த வணக்கத்தை, தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், சதக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நான் செய்த அந்த காரியத்தினை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஏற்றுக்கொண்டிருக்கிறானா என்பதுதான் மிகவும் முக்கியமாக சிந்திக்கப்பட வேண்டிய, யோசிக்கப்பட வேண்டிய ஒன்று. எனவேதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சந்தர்ப்பத்திலே சொல்கின்றார்கள், நீங்கள் உங்களுடைய இபாதாக்களை, வணக்க வழிபாடுகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறானா என்பதை பற்றி கவலைப்படுங்கள் என்று சொல்கின்றார்கள். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்திலே திர்மிதியிலே வரக்கூடிய ஹதீஸிலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சூரத்துல் முஃமினூனிலே வரக்கூடிய அறுபதாவது வசனத்தை ஓதி காண்பித்தார். வயுத்தூன என்று சொல்லக்கூடிய வகுலூபுஹும் வஜிலத்துன் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டி, யா ரசூலல்லாஹ், இந்த குர்ஆன் வசனம் அதாவது குடிக்கின்ற களவெடுக்கின்ற மனிதர்கள் பற்றி பேசுகின்றதா என்று கேட்கின்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், இல்லை, சித்திக் சித்திக்கினுடைய மகளே, அதே போன்று அபூபக்கருடைய மகளே, இது அதனை பற்றி பேசவில்லை. அதற்கு மாற்றமாக ரமலானிலே அதே போன்று நோன்பு நோற்றவர்கள், அதே போன்று தொழுதவர்கள், சதக்கா செய்கின்றவர்கள், அவர்களுடைய அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கின்றானா என்பதனை பற்றித்தான் இந்த குர்ஆன் வசனம் பேசுகின்றது என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளங்கப்படுத்தி நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் செய்த காரியங்கள் எதுவாக இருக்கலாம், அது சிறிதாக இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் முதன் முதலாக அல்லாஹு தாலா இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த மனோ பக்குவத்தை நாங்கள் இந்த ரமலானை மூலமாக அடைய வேண்டியிருக்கிறோம். எனவேதான் நாங்கள் இந்த ரமலானை நாங்கள் மிக கண்ணியப்படுத்தி அனுப்ப வேண்டியிருக்கின்றது, மிகவுமே சிறப்பானதாக ஆக்கி அமைக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் நானும் நீங்களும் நீண்ட காலம் வாழப்போவதில்லை, அதே போன்று ரமலானும் கூட நீண்ட காலம் இருக்கப் போவதில்லை. அல்லாஹு தாலாவை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஐயாமன் மஅதூதாத், குறிப்பிட்ட சில காலங்கள் தான், ஒன்றோ இருபத்தி ஒன்பது நாட்கள் அல்லது முப்பது நாட்களாக இருக்கும். எனவே இந்த நாட்களுக்குள்ளே இந்த ரமலானை முழுவதுமாக மொத்தமாக மிகச் சிறப்பாக நானும் நீங்களும் பயன்படுத்தி அதனை அனுப்ப வேண்டியிருக்கிறோம். அதிலே செய்ய வேண்டிய காரியங்கள் தொழுகைகளை பொறுத்தவரையிலும் கூட, அதே போன்று சதக்காக்களை பொறுத்தவரையிலும் கூட, குர்ஆனை ஓதுவதை பொறுத்தவரையும் கூட, எதுவாக இருந்தாலும் கூட மிக கன கச்சிதமாக மிகச் சிறப்பாக அல்லாஹு தாலா அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அதனை செய்து மீண்டும் அல்லாஹ்விடத்திலே அனுப்ப வேண்டியிருக்கிறோம். அப்பொழுது இந்த ரமலான் எங்களை பற்றி அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசும். அதே பரிந்து பேசுதல் என்கின்ற அந்த ஷஃபாஅத்தை செய்யும். அந்த ஷஃபாஅத் என்பது அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே உரிய ஒரு பண்பாக இருக்க, அதே அந்த பண்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், மறுமையிலே இந்த நோன்பும் ஷஃபாஅத்து செய்யும் உங்களுக்கென்று, அதே போன்று இந்த குர்ஆனும் உங்களுக்காக பேசும் என்று சொல்கின்ற பொழுது நானும் நீங்களும் இந்த ரமலானுடைய மாதத்தை வெறுமனே கடந்து விட முடியாது. நானும் நீங்களும் இந்த குர்ஆனை வெறுமனே நாங்கள் அதனை ஒரு புறமாக ஒதுக்கிவிட்டு இருக்க முடியாது. எனவே இவற்றை சரியான முறையிலே பயன்படுத்தி அந்த நாங்கள் செய்கின்ற இந்த காரியங்களை, இந்த நல்ல அமல்களை, இந்த இபாதாக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் செய்ய வேண்டியிருக்கிறோம். இன்னொரு புறம் ரமலானுடைய காலம் முடிவடைந்து விடும்.
ரமலானுடைய காலம் முடிவடைந்ததற்கு பிறகு நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை எவ்வாறு வைத்துக் கொள்வது என்பது மற்றொரு காரியமாக இருக்கின்றது. ரமலான் முடிவடைந்ததும் சில பேர் நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், அல்லாஹு தாலா நாயன் இந்த ரப்ல இந்த ரமலானுக்கு மாத்திரம்தான் உரியவன் நினைக்கின்றோம். இந்த ரஹ்மானாகி அல்லாஹ், ரஹீமாகி அல்லாஹ், குத்தூசாகி அல்லாஹ் ரமலானுடைய ரப் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே ரமலானுடைய காலம் முடிவடைந்ததற்கு பிறகு நாங்கள் செய்து வந்த அத்தனை நல்லமல்களையும் நாங்கள் செய்து வந்த தொழுகைகளை நேரத்துக்கு தொழாமல் இருக்கிறோம். அந்த அதனை பற்றி குர்ஆன் சொல்கின்ற பொழுது ஹாஃபிது அல ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நீங்கள் தொழுகையை சிரமம் கிரமமாக பேணி வாருங்கள், அதனை நீங்கள் பாதுகாத்து வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்க நானும் நீங்களும் அல்லது அநேகமாக இந்த ரமலானிலே பள்ளிவாசல் நிறைத்த உரிய நேரத்திலே தொழுது வந்த சகோதரர்கள் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிறோம். தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கின்ற பொழுது குர்ஆன் சொல்வது போல அது எங்களுக்கு மறுமை நாளிலே சாபமாக வந்து சேரும். எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றிருந்தால் ரமலானுக்கு பிற்பட்ட காலத்திலே நாங்கள் தொழுகையை கிரமமாக சரியாக தொழ வேண்டியிருக்கிறோம். எனவேதான் இமாம் பூசரி ரஹ்மஹுல்லா அவர்கள், இமாம் ஹசனுல் பசரி ரஹ்மஹுல்லா அவர்கள் இப்படியாக சொல்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், அதாவது ஒரு மூமினை பொறுத்தவரையிலே அவனுடைய நல்ல காரியங்களை செய்கின்ற விடயத்தை பொறுத்தவரையிலே மௌத்து தான், மரணம் தான் அவனுடைய நற்காரியங்களுக்கு முடிவாக இருக்க வேண்டும். அதற்கிடையிலே அவன் நல்ல காரியங்களை செய்து வந்த இதா இபாதாக்களை அவன் முடித்துக் கொள்ள முடியாது என்பதை சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கின்றார்கள், ஹத்தா யத்தியக்கல் யகீன் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுகின்றார்கள். அதாவது மௌத்து வரும் வரைக்கும் தன்னுடைய காரியங்களை அல்லாஹு தாலாவுக்கு ஏற்ற விதமாக, அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்கின்ற விடயமாக விதமாக, அல்லாஹு தாலா நன்மைகளை தர வேண்டும் என்ற தூய்மையான அந்த இஹ்லாசான எண்ணத்துடன் தன்னுடைய காரியங்களை செய்து வர வேண்டும் என்று இமாம் ஹசன் பசரி ரஹ்மஹுல்லா அவர்கள் செய்கின்றார்கள். எனவே இதே விடயத்தை தான் இமாம்கள் சொல்கின்ற பொழுது குர்ஆனுடைய வசனங்களாக இருக்கின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டிய இன்ன ஸலாத்தி வனுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அவர்கள் ஓதுகின்றார்கள். இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகையும், வனுசுகி ஏனே எனது இதர வணக்க வழிபாடுகளும், வ மமாத்தி வ இன்ன ஸலாத்தி வனுஸ்கி வ மஹ்யாய நான் உயிருடன் வாழ்வதும், வ மமாத்தி நான் மௌத்தாக போவதும் அத்தனையும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹு தாலாவுக்காக இருக்கும். எனவே அல்லாஹு தாலாவுக்காக தன்னுடைய தொழுகையும் ஏனைய வணக்க வழிபாடுகளும் தான் உயிர் வாழ்வதும் மரணிப்பதும் இருப்பது என்பதுதான் ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டியிருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானுடைய காலம் எங்களுக்கு பெற்றுத்தந்த இந்த பயிற்சியானது ரமலானுக்கு அடுத்த பெருநாள் தினத்துடன் அல்லது பிறை கண்டவுடன் அல்லது அதற்கு வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் பள்ளிவாசல்களை அதிகமாக பார்க்கிறோம். பள்ளிவாசல்கள் அதாவது வெறிச்சோடி போகின்றன, பாலடைந்து போகின்றன. நாளை மறுதினம் இந்த பள்ளிவாசல்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே போய் சொன்னால், யா அல்லாஹ், ரமலானுடைய காலம் வந்துவிட்டது, உன்னை இந்த நோன்பாளிகள் வெறுமனே ரமலானுக்குரிய ரப்பாக பார்த்தார்களே தவிர உன்னுடைய இந்த வீட்டை அலங்கரிக்கின்றவர்களாக, வீட்டை உயிர்ப்பிப்பவர்களாக ஏனைய நாட்களிலே அவர்கள் இருக்கவில்லை என்று சொன்னால் நானும் நீங்களும் என்ன செய்ய போகின்றோம் அன்புக்குரியவர்களே? அதே போன்று இந்த குர்ஆன், இந்த குர்ஆனை பொறுத்தவரை இந்த கூறிய ஓதிய குர்ஆன் ரமலானுடைய காலத்தில் மாத்திரம் ஓதிவிட்டு ஏனைய காலங்களில் அதை ஒதுக்கி வைத்து விட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த குர்ஆன் ஆனது ஒரு சந்தர்ப்பத்திலே அது சபிக்கக்கூடியதாக இருக்கும், எங்களை காட்டிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், எங்களை வெறுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அப்படியாக இந்த குர்ஆனை ரமலானுடைய காலத்திலே மாத்திரம் ஓதுகின்ற அல்லது ஜெபிக்கின்ற அல்லது மந்திரிக்கின்ற ஒன்றாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாற்றமாக அன்புக்குரியவர்களே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த குர்ஆனுடன் தொடர்புபடுத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு இந்த குர்ஆன் அறிவுரைகளை சொல்ல வேண்டும். அது சொல்கின்ற கதைகள், அது பேசுகின்ற வார்த்தைகள் எங்களுக்கு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெறுமனே ஓதுவதையும் தாண்டி அதனை விளங்கிக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டியிருக்கிறோம். எனவே குர்ஆனை ரமலானுடைய காலத்துக்குரிய குர்ஆனாக மட்டும் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கை முழுவதற்கும் மௌத்தாகின்ற வரைக்கும், நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னது போல மரணிக்கின்ற நேரம் வரைக்கும் இந்த குர்ஆனுடனான தொடர்பை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறோம். அதே போன்று சதக்காக்கள், தான தர்மங்கள் செய்கின்ற காரியத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், ரமலானுடைய காலத்திலே எங்களுடைய கண்ணியத்துக்குரிய கௌரவத்துக்குரிய சகோதரர்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது ரமலானுடைய காலத்தில் மாத்திரம்தான் ஏழை எளியவர்களுக்கு உரிய சதக்காக்களை தான தர்மங்களை செய்வது என்பது அல்ல. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், மறுமை நாளிலே கபருடைய வேதனைகளை அனுபவிக்கின்ற பொழுது அல்லது கபருக்கு செல்கின்ற பொழுது ஒரு சதக்காவை நான் நிறைவேற்றிவிட்டு வருவதற்கான வாய்ப்பை எனக்கு தருவாயாக என்று அல்லாஹு தாலாவிடத்தில் ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த மனிதர்கள் கேட்பார்கள். அதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படாது என்றிருக்கும் என்றிருந்தால், அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தினை, அதாவது இத்தகுன்னார வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு ஈச்சப்பழ துண்டை கொண்டும் நரகத்தை பயப்படுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றிருந்தால், அன்புக்குரியவர்களே, எவ்வளவு தூரத்துக்கு இந்த சதகாக்களை நாங்கள் பேணி வர வேண்டியிருக்கிறோம், ஏழை எளியவர்களுக்கு இதனை கொடுக்க வேண்டியிருக்கிறோம் என்பது ரமலானுடைய காலத்திலே செய்வது மட்டுமல்ல, அதற்கு மாற்றமாக நாங்கள் எங்களுடைய ரமலானை தாண்டிய அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கூட ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய சதகாக்களை, நாங்கள் அவர்களுடைய அவர்களுக்கு செய்கின்ற உபகாரங்களை செய்ய வேண்டும் என்று ஒரு பயிற்சியாக இந்த ரமலான் எங்களுக்கு காட்டித் தருகின்றது. அந்த பயிற்சியை நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டியிருக்கிறோம். அதே போன்று அன்புக்குரியவர்களே, நாங்கள் எங்களுடைய குடும்ப உறவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குடும்ப உறவுகளை பொறுத்தவரையிலும் கூட அந்த உறவை ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் மாத்திரம்தான் என்னுடைய உம்மாவை பார்ப்பது, என்னுடைய தாயை தந்தையை பார்ப்பது, உறவுகளுடன் பேணி வாழ்வது என்பது அது ரமலானுக்குரிய விடயம் மட்டுமல்ல. அது ரமலானை தாண்டி ரமலானுக்கு பிற்பட்ட காலங்கள் வரைக்கும், நாங்கள் மௌத்தாகின்ற காலங்கள் வரைக்கும், மௌத்தாகி போனதற்கு பிறகு கூட அந்த உறவுகள் எங்களுக்கு துஆ செய்கின்ற நிலையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டியிருக்கிறோம்.
அவர்கள் எங்களுடன் அன்பாக பண்பாக பேசுகின்றவர்களாக ஆக்க வேண்டியிருக்கிறோம். எங்களுடைய பிள்ளை குட்டிகளுடன் தொடர்பட்ட வகையிலே நாங்கள் மௌத்தா போனதற்கு பிறகும் கூட எங்களுக்கு துஆ செய்கின்ற பிள்ளைகளை நாங்கள் ரமலானுக்கு பிற்பட்ட காலங்களும் பயிற்சிகளை வழங்கி அவர்களை நாங்கள் வளர்க்க வேண்டியிருக்கிறோம். எங்களுக்காக வேண்டி மௌத்தா போன மனிதனாக இருக்கலாம், சில பொழுது அப்படியாக மரணித்து விட்டாலும் கூட எங்களுக்காக வேண்டி துஆ செய்கின்ற ஒரு சமுதாயத்தை நாங்கள் ரமலானுக்குள் மட்டும் அடக்கி கொள்ளாமல் ஏனைய பிற்பட்ட காலங்களிலும் நாங்கள் அவர்களை உருவாக்க வேண்டியிருக்கிறோம். அப்பொழுதுதான் அன்புக்குரியவர்களே, நாங்கள் ரமலானிலே பெற்ற பயிற்சிகள் என்பது எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், உங்களுக்கு துணையாக இருக்கும். அதே போன்று ரமலானுடைய காலத்தில் நாங்கள் நிறைய பேரை பார்க்கின்றோம், தஹஜ்ஜுடைய தொழுகையை மிகவும் அழகாக சிறப்பாக தொழுது வருகின்றார்கள். ஆனால் ரமலான் மாதம் கடந்து விட்டதற்கு பிறகு அந்த தஹஜ்ஜுடைய தொழுகைக்கும் எனக்கும் இந்த தொடர்பும் இல்லாமல் போய்விடும். ஆனால் அதை பற்றி குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது தத்தஜாபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி, அவர்களுடைய அவர்கள் தங்களுடைய படுக்களை விட்டும் அவர்கள் எழும்பி வருவார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய கண்களால் காணாத கண் குளிர்ச்சிகள் இருக்கின்றன, அவற்றை அவர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆசையிலே அந்த ஆசையிலே அவர்கள் அப்படியாக எழும்பி வருவார்கள் என்று சொன்னால், அதே போன்று இந்த இரவினுடைய பிற்பகுதியிலே ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹு தாலா ரமலானுடைய காலத்தில் மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, ரமலானுக்கு பிற்பட்ட காலங்களிலும் அவன் ஏழு வானங்களை கடந்து வந்து தன்னுடைய அடியார்களுக்கு பாவத்தை மன்னிக்க வருகின்ற பொழுது, தன்னுடைய அடியார்களுடைய தேவைகளை அவன் நிறைவேற்ற வருகின்ற பொழுது, எங்களுடைய முறைப்பாடுகளை ஏற்று எங்களுக்கு உதவி செய்வதற்காக, நோய்களை அவன் இல்லாமல் செய்வதற்காக வேண்டி எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அல்லாஹு தாலா தெரிந்து பாவத்தை தெரிந்து மன்னிக்க வருகின்ற அந்த தஹஜ்ஜுடைய நேரத்திலே நாங்கள் ரமலானிலே மாத்திரம் அந்த அல்லாஹ்வை தொழுது நாங்கள் வணங்கி அல்லது அதிலே நாங்கள் விழித்திருந்து கடமை எங்களுடைய நேரத்தை கழிப்பது என்பது எந்த அளவு தூரத்துக்கு மிக பொருத்தம் என்பதை யோசித்து பாருங்கள். இல்லவே இல்லை அன்புக்குரியவர்களே. ரமலானுக்கு பிற்பட்ட காலத்திலும் நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறோம் என்றால், இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை எங்களுக்கு ரமலான் தந்த அந்த பயிற்சியை நாங்கள் பெற்றுக்கொண்டு, ஒரே ஒரு மாதம் தந்த பயிற்சி ஏனைய பதினோரு மாதங்களிலும் எங்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சியாக இருக்க வேண்டும். எனவேதான் சஹாபாக்களும் சலவு சாலைகளும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ரமலானுடைய ஆரம்பத்திலே சொன்னது போல ரமலானை ஒன்று அவர்கள் கடத்திவிட்டு ரமலானுக்கு பின் அதனை எங்களுடைய எங்களுடைய வணக்க வழிபாடுகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறானா என்கின்ற அந்த ஆதங்கத்திலே அந்த தேவையிலே இருப்பார்கள். இரண்டாவதாக அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ரமலானிலே பெற்ற பயிற்சியை தொடர்ந்தும் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எடுத்து நடக்கக்கூடியவராக இருப்பார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, ரமலான் போய்விட்டது. ரமலான் ஒரு ரப்புல் ஆலமீனாகிய ரஹ்மான் அவன் உயிருடன் இருக்கிறான். அவனை இந்த ரமலான் எங்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவனை சந்திப்பதற்கும் அவனுடைய சுவர்க்க பாக்கியங்களை பெற்றுத் தருவதற்கும் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்தும் செய்யக்கூடிய பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே ரப்புல் ஆலமீனாகி அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் எங்களுக்கு ஒரு நீண்ட ஆயுளையும் தேகாரோக்கியத்தையும் தந்து ரமலானிலே பெற்றுக்கொண்ட பயிற்சிகளை நம்ம நாங்கள் செய்த இபாதத்துகள் வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வதுடன் அதற்கு பிற்பட்ட காலங்களிலும் நானும் நீங்களும் அல்லாஹு தாலாவுடைய நெருங்கக்கூடிய காலம் வரைக்கும், மௌத்தாகின்ற காலம் வரைக்கும், எங்களுடைய நன்மை தீமைகள் நிற்கின்ற காலங்கள் வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தை வணங்கி வழிபடுகின்ற அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி தருவானாக. யா அல்லாஹ் எங்களை பொருந்திக் கொள்வாயாக என்று பிரார்த்திக்கின்றோம். அதே நேரம் தொடர்ந்தும் ரமலானுக்கு பின்னும் நாங்கள் பெற்ற பயிற்சிகளை வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு, பள்ளி வாசல்களை அலங்கரிப்பதற்கு, நேரத்தை தொழுவதற்கு, ஒரு ஆணை ஓதுவதற்கு, சதக்காக்கள் தான தர்மங்களை செய்வதற்கு, இது போன்ற இன்னொரு அண்ண வணக்க வழிபாடுகளை செய்வதற்கான அந்த பக்குவத்தையும் அந்த ஆன்மீக பயிற்சியையும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்கள் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.